இந்தியாவை பற்றி உலக நாடுகள் பற்றி எங்கெங்கோ ஒரு மூலையில் வந்து ஏதாவது ஒரு நிறுவனங்களை வைத்து ஒரு அறிக்கை விடுவார்கள். இந்தியாவில் சிறுபான்மைகள் மிக பெரும் அதாவது தாக்குதலுக்கு ஆளாகப்படுகிறார்கள், அவர்கள் வந்து இன்னலில் பெரும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் இந்தியா நாட்டிலே இருக்க முடியாத நல்ல சூழலில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கைகள் வரும். அது தொடர்பாக இங்கிருந்து விவாதங்கள் பல விவாதங்கள் நடைபெறும். அப்படிலாம் இல்லை என்று Economic Advisory Council வந்து ஒரு அறிக்கையை வெளி வெளியிட்டிருக்காங்க. உலகத்திலேயே வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய நாடுன்னா அது இந்தியா தான். அதுக்கு உண்டான பல தரவுகளும் தந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து சிறுபான்மைகள் மிகப்பெரிய லெவலில் ஒரு சந்தோஷத்துக்கு உட்பட்ட ஒரு நாடுனா அது இந்தியா தவிர மற்ற எந்த நாடும் கிடையாது. மற்ற நாடுகள்லாம் பெரும்பான்மை சமுதாயம் இப்போ சிறுபான்மை சமுதாயத்தை அழிக்கும், இல்லை அது பெருகத்தனால் அது வந்து சிறுபான்மையாக சுருக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் நடைபெறும். அதுக்கான தரவுகள் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து சுற்றி இருக்க நாடுகள், இந்தியாவை சுற்றி இருக்க நாடுகள் பற்றி ஒரு தரவுகளை பார்க்கப்படும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயம் சொல்லக்கூடிய இந்துக்கள் சமுதாயம் இருக்கக்கூடிய அது ஏழு சதவீதம் வீழ்ச்சிக்கு உட்பட்டிருக்கு. வீழ்ச்சி இந்த வீழ்ச்சி வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும்போது இதே காலகட்டத்தில் வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் தன்னுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு முஸ்லீம் சமுதாயம். இரண்டரைலேருந்து மூணு சதவீதம் வந்து கிறிஸ்துவ சமுதாயம் வளர்ச்சி அடைந்திருக்கு. இப்போ தொடர்பாக அந்த குழுவின் உறுப்பு உறுப்பினர் மற்றும் வந்து நிர்வாக இயக்குனர் மற்றும் அதோட ஆராய்ச்சியாளர் ஆபிரகாம் ஜோஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிடுறாங்க. உலகத்தில் வந்து எல்லாரும் வந்து இப்போ சிறுபான்மை இன்னலுக்கு ஆளாகக்கூடிய நாடு இந்தியான்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. உண்மையிலே உலகத்திலே வந்து அதிகமான செல்வாக்கு மிக்க ஒரு ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்தியாவில தான் இருக்காங்க. அவங்க சிறுபான்மை ரொம்பவும் பாதுகாப்பாகவும் பல சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தாக்குதல் இந்த மாதிரி விஷயங்கள் பெருகி இது பண்ணுறது. ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஆளாக்கப்பட்டு ஒரு அதாவது பெரும்பான்மை சமுதாயம் சுருங்கப்படுறதுனால பல இன்னல்கள் ஆளாக்கப்பட்ட முதல் நாடாக பார்த்தீங்கன்னா மியான்மர். மியான்மர் அதனால் பல இன்னல் ஆனது. எதிர்காலத்தில் இந்த மாதிரி இன்னலுக்கு இந்தியா ஆளாக்கப்படுமா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம் மாதிரி அதை கட்டுரை நீண்டு போகுது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு சரியான நேரத்துல இந்த ஒரு அறிக்கை என்பது வந்திருக்கிறது. அதாவது இவர் நீங்க இப்ப சொன்ன அந்த செய்தியை ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து குறையும் ஆஹ் இந்துக்கள் ஜனத்தொகை, அதே நேரத்துல அதிகரித்து வரும், அதாவது பெருகி வரும் முஸ்லிம்கள் ஜனத்தொகை, ஒரு லைன்ல சொல்லணும்னா. இப்ப நம்மளுடைய இது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா வந்து சமீபத்துல ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. எதை என்ன அறிக்கை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சிஏஏவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கிறது. இது வந்து தவறு. இங்க வந்து மத சுதந்திர மீறல்கள் அதிகம் நடைபெறுகிறது இந்தியாவில் அப்படின்னு சொல்லி உடனே அறிக்கை வெளியிட்டது. அதற்கு கண்டன அறிக்கை இந்தியா திரும்ப வெளியிட்டது, அது வேற. ஆனால் இன்னைக்கு இந்த அறிக்கை சொல்வது என்ன? ஒரு நாட்டுல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பெரும்பான்மை சமுதாயம் இன்னைக்கு வந்து ஏழு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் நினைக்கிறேன் இன்னைக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனா அதே நேரத்துல நாற்பத்தி மூணு சதவீதம் சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதாவது துலுக்க ஜனத்தொகை அதிகரித்திருக்கிறது.
அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுடைய அதிக இன்னைக்கு நடந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம், ஏழு புள்ளி எட்டுல இருந்து அவங்க பதினாலு சதவீதம் மேலே போயிருக்காங்க,
பதினாலு சதவீதம் அவங்க மேலே போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது வந்து இரு மடங்கு இது வந்து அதிகமாகி இருக்கிறது.
இரு மடங்கு ஆகியிருக்காங்க.
இது வந்து அதாவது இதை இது இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், டீமோகிராஃபிக் ஜிஹாத் அப்படின்னு இதை தான் நம்ம குறிப்பிடுகிறோம். ஏன்னா நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க, இந்த நாடு உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய துலுக்கர்களுக்கு வந்து எதிரான நாடு, அவர்களுக்கு ஒரு வசதி இல்லாத ஒரு நாடு, அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு நாடு, அவர்களுக்கு இங்க எந்த சலுகைகளும் இல்லாத நாடு அப்படின்னு நம்ம இங்க வைத்து கொண்டோம் அப்படின்னால் இந்த மாதிரியான ஒரு ஜனத்தொகை பெருக்கத்தை இன்னைக்கு தர முடியுமா? இந்த ரிப்போர்ட் என்னமோ ஆர்எஸ்எஸ் காரன் எடுத்த ரிப்போர்ட் கிடையாது. இது வந்து எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில்ங்கிற ஒரு ஒரு கமிட்டி, அதில் ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் போட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி ஏழு நாடுகள் அவங்க எடுத்திருக்காங்க.
நூற்றி அறுபத்தேழு நாடுகளுக்கு அவங்க எடுத்திருக்காங்க, நம்ம நாட்டுக்கு மட்டும் எடுக்கல. இது ஆர்எஸ்எஸ் காரங்கள் ரிப்போர்ட் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி எடுத்ததனுடைய ரிப்போர்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. இது போல இன்னைக்கு இந்த ரிப்போர்ட் மட்டும் கிடையாது, இது போல பல சர்வே ரிப்போர்ட்டுகள் சொல்வது மைனாரிட்டிகள் சொர்க்க பூமியாக வாழக்கூடிய ஒரு நாடு எதுவென்று கேட்டால் அது இந்தியா என்றுதான் சொல்லியிருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த ரிப்போர்ட் மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி வந்த பல ரிப்போர்ட்டுகளும் அதே விஷயத்தை தான் இன்னைக்கு இதுவும் சொல்லியிருக்கிறது. இப்ப அமெரிக்கா இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்குமா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஜனத்தொகை அதிகரிப்பு, இந்த ஜனத்தொகை பெருக்கத்தை, துலுக்க ஜனத்தொகை பெருக்கத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இது எவ்வளவு ஆபத்தாக நமது நாட்டிற்கு இருக்க போகிறது, அதை நாம் இதில் நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம், ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு வந்து ஹைதராபாத்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஒரு கோவில், அந்த கோவில் வந்து இதே ஒரு துலுக்க கும்பலால இன்னைக்கு தாக்கப்பட்டு சிலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஒரு பெரிய தாக்குதலை இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். ராம ஜென்ம பூமி ஊர்வலம் இந்த நாட்டில் இப்ப நடத்த முடிகிறதா? கிருஷ்ண ஜெயந்தி அதற்கான ஊர்வலத்தை இங்கு வந்து இந்துக்களால் நடத்த முடிகிறதா? அப்ப இந்துக்கள் வந்து இங்க பெரும்பான்மையராக இருந்தாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜிலேயே இந்துக்களை இவர்கள் வந்து எந்த அளவுக்கு அடக்கி வைத்து இவர்களுடைய கை ஓங்கி வருகிறதுங்கிறதை நம்ம இன்னைக்கு நாடு முழுக்க நடக்கக்கூடிய இந்த பயங்கரவாத சம்பவங்கள் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப இது இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஜனத்தொகை ஏறி இருக்கிறது, இன்னும் இந்துக்களோட ஜனத்தொகை குறைந்து வருகிறது அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு செய்தி இந்தியாவிற்கு எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும் என்பதை பார்க்க வேண்டும். சரி, இது எப்படி இந்த ஜனத்தொகை பெருக்கம் அப்படிங்கிறது நிகழ்கிறது? இதை தான் நம்ம திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்றோம். எப்படி அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு, ஊடுருவல் வெளிநாடுகளில் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கான் இந்த மாதிரியான ரோஹிங்கியா இந்த மாதிரியான வெளிநாடுகளிலிருந்து ஊடுருவல் பொது மெதுவாக வங்களா வங்காளதேசத்திலிருந்து இங்கே நடைபெறக்கூடிய ஊடுருவல்கள், அதே போல் ரோஹிங்கியா ஊடுருவல்கள். அதற்கு அடுத்ததாக திட்டமிட்டு ஹிந்து பெண்களை மதம் மாற்றம் செய்து அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்வது. இந்த நாட்டில் அதிக அளவில் வந்து ஜனத்தொகையை வந்து இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை பெருகி வருகிறது, ஜனத்தொகை குறைக்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது பர்த் கண்ட்ரோல் கொண்டு வந்த பொழுது, கருத்தடை கொண்டு வந்த போது அந்த கருத்தடை சட்டம் வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் அமல்படுத்தவில்லை. இந்துக்கள் மட்டும்தான் அந்த கருத்தடை சட்டத்தை பின்பற்றினார்கள். இந்த கருத்தடை சட்டத்தை வந்து இவர்கள் நடைமுறையில் கொண்டு வரவே இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் அந்த கருத்தடை சட்டத்தினுடைய லோகோல கூட வந்து இந்துக்கள் போட்டோ தான் வைக்கப்பட்டிருந்ததே தவிர துலுக்கம் போட்டோ வைக்கல. ஒரு பொம்பளை பருதா போட்டும் ஒருத்தன் தாடி வச்சுட்டு ஒரு குல்லா போட்டுட்டு இருக்கக்கூடியவனை வச்சு இந்த பக்கம் ஒரு பையன் இந்த பக்கம் ஒரு பொண்ணு அப்படின்னு வச்சு இவங்க படம் எங்கேயுமே போடலை, பார்த்துருப்போம். அப்போ இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா இந்த தலாக் தலாக் என்ற நடைமுறை, ஒருத்தனுக்கு வந்து நாலு மனைவி வைத்துக் கொள்ளலாம், நாலு மனைவி வரை வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அவர்களுடைய திருமண சட்டம் என்பது ஹிந்து திருமண சட்டத்தில், அதாவது இந்திய திருமண சட்டத்தினுடைய கீழே வராது. அவங்களுடைய இது சரிய ச திருமண சட்டத்தின் கீழே தனி திருமண சட்டம் அவங்களுக்கு. அதனால நீங்க நாலு மனைவி வைத்துக் கொள்ளலாம். அப்போ ஒரு குடும்பத்துல நீங்க பாருங்க, ஒரு நாலு மனைவி, ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தைன்னு வச்சுட்டா கூட அந்த ஃபேமிலியில எத்தனை பேர் இருப்பாங்க நீங்க பாருங்க. அதே நேரத்துல ஒரு ஹிந்துவை நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு இந்து ஃபேமிலியில அப்படின்னா, முன்னாடி வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேர் ஒரு அப்படி இருக்கணும் அப்படியாவது இருந்தது. இப்போ அதெல்லாம் போச்சு. ஒரு குழந்தைய வச்சாலே பெரிய விஷயங்கிற லெவலுக்கு இந்துக்கள் வந்துட்டாங்க இன்னைக்கு. ஆனா அதே நேரத்துல நாங்க மூணோ அல்லது நாலு குழந்தையோ நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அதே போல அந்த அவங்களோட பக்கத்துல உள்ள திருமண நடைமுறைகளை நீங்க நல்லா உற்று நோக்கினால் தெரியும். இன்னைக்கு வந்து ஆவரேஜா இன்னைக்கு வந்து துலுக்க கல்யாணங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது வயசு இருபது வயசுக்குள்ளார திருமணங்களை, ஏன்னா அவங்களுக்கு இந்த திருமண சட்டம் கிடையாது, சரியா திருமண சட்டம் படி அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்துக் கொள்கிறார்கள்,
இன்னும் கூட வந்து பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை கூட திருமணம் செய்து விடுறார்கள்.
திருமணம் செய்கிறார்கள்
அவங்களுக்கு இந்திய சட்டங்கள் கிடையாது, அவங்க திருமண சட்டம் செல்லும்ன்ற மாதிரி
உள்ள நிலைமை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பத்தொன்பது வயசுல ஒரு பெண்ணுக்கு திருமணமானா நாலு குழந்தைகளை பெற்றுக்கொள்வது என்பது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அங்க.
ஆனா இங்கே இந்துக்களுடைய நிலைமை அப்படி இல்லை,
இல்லை, இங்கே வந்து சைல்டு ஆக்ட் வந்து இது பண்ணாங்க.
உண்டு, ஆனா இங்கே கிடையாது. இது இந்த இந்த வித்தியாசங்கள். அதற்கு மேல் அதற்கு பிறகு இவை இந்த மாதிரி நாலு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், மூன்று குழந்தைகளை நீங்கள் திட்டமிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சாதாரண முஸ்லிம்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த விஷயங்கள் முஸ்லிம்கள் இஸ்லாமிய பெண்களினுடைய மனதில் விதைக்கப்படுகிறது. எப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். சந்தோஷினி என்று மதம் மாறிய இஸ்லாமிய பெண்ணாக மதம் மாறிய ஒரு பெண், அந்த பெண்ணுடைய ஒரு வாக்குமூலத்தை நாம ரெக்கார்டு செய்யும் பொழுது அந்த பெண் சொன்னவை, இவர்கள் வந்து எந்த யார் வந்து துலுக்கனாக மதம் மாறினாலும் அவர்களுக்கென்று மதரசாவில் கொண்டு போய் அவர்கள் வைத்து அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் ட்ரைனிங் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. அந்த ட்ரைனிங்கில் துலுக்க பெண்களுக்கு, அதாவது துலுக்கனாக துலுக்கட்சியாக மாறிய அந்த பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்று அந்த பெண்ணிடம் கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன விஷயங்கள், நான் அவர் ஒரு ஆண் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் மூணு பெண்கள் நாலு பெண்களை கல்யாணம் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து அனுமதிக்கணும், மறுப்பு சொல்லக்கூடாது. அதே போல அல்லாவிற்காக நீங்கள் மூன்று நாலு குழந்தைகளை பெற்றுத்தர வேண்டும். இதையெல்லாம் அவங்க ஒரு ஒரு மத கடமையாக அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரியான ஒரு ஜனத்தொகை பெருக்கம் என்பது உருவாகிறது. இப்ப இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு செயலா இல்லையா? அப்புறம் வங்களா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கதேசத்திலிருந்து ஊடுருவல், அதற்கு பின்னாடி இன்னொரு ஒரு சம்பவமும் அந்த சந்தோஷினி பெண் சொன்ன ஒரு விஷயமும் கூட நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். ரோஹிங்கியாக்கள், இது உதாரணத்தை சொல்றேன், ரோஹிங்கியாக்களே இவர்களே வந்து உள்ள ஊடுருவ விடுறது அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் கூட ரோஹிங்கியாவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை இவர் இங்கே உள்ள அமைப்புகள் வந்து தத்தெடுத்து அந்த குழந்தைகளை வளர்த்து இங்கே உள்ள இந்திய பிரஜையாக மாற்றுவது, இது போன்ற ஒரு செயல்கள். இப்படி எல்லா விதத்திலையும் திட்டமிட்டு இவர்களோட அந்த துலுக்க ஜனத்தொகையை பெருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் தான் இதை நம்ம டெமோகிராபிக்ஸ் ஜிஹாத் என்பதை நாம் கூறி வருகிறோம். இது தடுத்து நிறுத்தப்படவில்லை என்றால் தேசத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தாக அது முடியும். இதை தடுத்து நிறுத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதனால தான் அரசாங்கம் சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தணும், என்ஆர்சி எடுக்கப்பட வேண்டும். ஏன் இதுக்கெல்லாம் இவங்க அழுகுறாங்க, ஏன் இவங்க கதறாங்க? இவங்களுக்கு நல்லா தெரியும், சிஏஏனால இவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும், இங்க இருக்கக்கூடிய துலுக்கர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது என்று தெரியும். இருந்தும் ஏன் போராட்டம் நடத்துகிறார்கள்? இந்த மாதிரி வெளியிலிருந்து ஊடுருவல் வைக்க முடியாது, தடுத்து நிறுத்தப்படும், அது இவங்களால தாங்கிக்கொள்ள முடியல, அதனாலதான் இன்னைக்கு இதை ஏற்று இவங்க போராடுறாங்க. அதே போல ட்ரிபிள் தலாக் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும்.
இன்னொன்று, தேசிய முதல் செய்தியில சொன்ன மாதிரி தேசிய அளவில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு அடுத்ததாக திருமண சட்டம் என்பது பொது சிவில் பொதுவான சட்டமாக மாற்றப்பட வேண்டும். இந்த பலதார திருமணம் என்பதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த மதரசாக்கள்ல இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களை வந்து மூளைச்சலவை செய்து இன்ஸ்டிடியூஷனலைஸ்டாக இந்த ஜனத்தொகை பெருக்கத்திற்கான வேலைகளை செய்வது, இதை எல்லாத்தையும் கண்டறிந்து ஆராய்ந்து இவைகள் எப்படி தடுத்து நிறுத்தப்படணும் அப்படிங்க என்பதற்காக ஒரு டீட்டெயில்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணி அதை அதற்கான நடவடிக்கை உடனடியாக தொடங்க வேண்டும். இல்லை என்றால் இது நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். இன்றைக்கு இதற்கு ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இங்கிலாந்தை, நம்ம நாட்டிலே பல சம் பல கலவரங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றதை நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் இன்னும் நீங்கள் அதிகமாக அதை உணர வேண்டும் என்றால் இங்கிலாந்தை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். இங்கிலாந்து போன்ற இன்னைக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய, அதாவது அகதிகளை நாங்கள் உள்ளே விடுவதில் வந்து எங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு லிபரல்கள் என்று சொல்லிக்கொண்ட அந்த நாடுகளை பார்த்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா நம்ம நாடும் நாளைக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும்.